அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி மாறாமல் ஒரே விதமாக வாழணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. பெரிய மாற்றங்களை அதிகம் விரும்ப மாட்டாங்க. அதான் இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். தனக்குன்னு ஒரு கோட்டை கட்டி அதில் வாழ்ந்து மகிழக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்கிறதுக்கு எப்பவுமே தயாராக இருப்பாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து பல பிரச்சனைகளை தாங்கி தாங்கி மனது ரொம்ப பக்குவப்பட்டிருக்கும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கெல்லாம் நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்தித்து ஒரு பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவான முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி எப்பவுமே உங்களுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா கொஞ்சம் எதிர்நீச்சல் அடித்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு சுமாரான உயரமாக உடையவங்களாக தான் இருப்பாங்க. கொஞ்சம் குள்ளமாக இருப்பாங்க. ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு ப மேலே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் குண்டானவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்த பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு மேலே இருக்கிறவங்க கொஞ்சம் சதை போட்டார் போல் பெரும்பாலும் இருப்பாங்க. முகத்தில் ஒரு சிக்கனமும் கண்ணில் ஒரு அன்பும் நிறைந்தவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி கலைகளுக்கு வல்லவர் சுக்கிரன் என்பதனால ஆட்சி வீடாக இவங்களுக்கு அது அமைந்திருக்கிறதுனால எப்பவுமே பல கலைகளை நுணுக்கமாக கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இவங்களுக்கு இயல்பாகவே தோன்றும். மற்ற கிரக அமைப்புகள் ரொம்ப சிறப்பாக அமைந்திருந்தாலும் கூட கலையின் மீது கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா இருப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் நண்பர்கிட்ட அதிகம் வந்து மனம் விட்டு பேச மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய ரகசியங்களை அதிகம் வந்து வெளியில் காட்டிக்கவே மாட்டீங்க. இது உண்மையா இல்லையா ரிஷபராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அதிக தர்ம சிந்தனை கொண்டவங்களாக இருப்பாங்க. எதிர்பாராமல் திடீர்னு உதவி செய்யக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ரொம்ப அண்மையான அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவும் குணம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல இன்னும் கொஞ்ச நேரம் நின்னாங்கன்னா இவங்களுக்கு கோபம் பயங்கரமாக வரும். ஆனால் கோபத்தை அடக்கி கொள்ள முடியாமல் சின்ன வார்த்தைகளை விட்டுருவாங்க. அது பெரிய பிரச்சனையாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். ரிஷபராசி நேயர்கள் திருமண விஷயத்தில் ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. திருமணமானதும் தம்பதிகளுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் இருக்கும். அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க கன்னியா ராசிக்காரங்களையோ அல்லது மகர ராசியில் பிறந்தவங்களையோ திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கும்பம் சிம்ம ராசியில் பிறந்தவங்க இவங்க கிட்ட வாழ்க்கை துணையாக அமையாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இந்த ரிஷப ராசிக்கு சுக்கிரன் சொந்த வீடாகவும் சந்திரன் உச்சமாகவும் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். ரொம்ப கவனமாக இருப்பாங்க. மன வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதுல கூட ரொம்ப நுணுக்கமாக தேர்ந்தெடுக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பார்த்த இடத்துலேருந்து தடை இல்லாமல் பணம் வரும். தொழிலில் பல சாதனைகளை இந்த டைம் படைக்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட இடப்பெயர்ச்சியும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால மருத்துவத்துறையிலையும் வழக்கறிஞர் துறையில் இருக்கிறவங்க, ஐடி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மேன்மையான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஒவ்வொரு காரியத்தையும் திட்டம் போட்டு நகர்த்தினீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. புதன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். பங்கு சந்தையில் இருக்கிறவங்க இந்த டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அமோகமான வளர்ச்சியை இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். குரு பகவான் ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வியாபாரத்தில் கிடைத்த லாபத்தை கரெக்டாக பயன்படுத்துவீங்க. அது அதை கொண்டு போய் ஒரு இடத்துல முதலீடு செய்வீங்க. அதெல்லாம் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சுக்கிரன் பத்து மற்றும் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். பிரிந்து போன உறவுகளெல்லாம் உங்களை தேடி வரும். வீட்டில் கூட ஒரு மங்கள காரியம் இந்த டைம் நடக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் அந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன வேலையில் மாற்றம், பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைம் சந்திக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தனியார் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். முதலாளியோட நல்ல ஒரு பாராட்டுக்கும் நன்மதிப்புக்கும் ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நிறைய நன்மதிப்பு உங்கள் மேலே கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலியமாக நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. ஏன்னா கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்களாம் ரொம்ப துணிச்சலாக இந்த டைம் முதலீடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த சந்திராஷ்டம நாட்களில் புதிதாக வண்டி வாகனம் வாங்குறது, தொழிலை விரிவுபடுத்துறது, அதே மாதிரி எதுலையாவது முதலீடு செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் ராகு பகவான் உங்களுக்கு நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறார். கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால உங்களுடைய செயலில் ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மறைந்திருந்த செல்வாக்கு எல்லாமே படிப்படியாக இனி உங்களுடைய கைக்கு வர இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனதில் ஒரு வித ஒரு விதமான பயம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அது எல்லாமே இனி தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இந்த டைமும் எடுத்தெறிஞ்ச மாதிரி பேசுகிற மாதிரி அமைஞ்சிரும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப பணிவாக பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்று ரொம்ப பொறுமையாக இருங்க. ஏன்னா அன்றைய தினம் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகுவால் உங்களுடைய சிந்தனை இந்த டைமு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மேலோங்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பணம் வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வருமானத்தில் இருந்த பிரச்சனைகள் தடைகள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். திங்கக்கிழமையில ரொம்ப கவனமாக இருங்க. அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் திங்கக்கிழமை ரொம்ப கவனமாக இருங்க. ரிஷபராசியில் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு வேலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அரசு அதிகாரிகிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் அவங்க மூலிமா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நீங்கள் கரெக்டாக இருக்கணும். நேர்மையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த டைம் செல் செய்வீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் புதிய தொழில் தொடங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அந்த தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். செய்து வர தொழிலில் கூட நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும்.
வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் சின்ன சின்ன நெருக்கடிகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரொம்ப பொறுமையாக இருங்க. ஏன்னா அன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமை அன்று ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது. புதிய விஷயங்கள் எதையுமே அந்த சந்திராஷ்டம நாட்களில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.